சிலிண்டர் நூறுரூவாங்கிறது ஐநூறுவா மாத்து எதுவுமே செய்யாமல் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செய் இது பாரதிய ஜனதா கட்சி கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட நாம் என்ன சொல்லுகின்றோமோ அதை செய்ய போகின்றோம் அதனால் நாங்கள் செய்து விட்டு இங்கே நிற்கின்றோம் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எந்த சாமானிய மனிதனுக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது மோடி என்ன செஞ்சிருக்கிறாங்க கோயம்புத்தூருக்கு இதை அண்ணாமலை அவர்கள் வந்துதான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க கோயம்புத்தூருடைய வளர்ச்சி என்னெல்லாம் நடந்திருக்கும் அது எல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிகளே பத்தாண்டுகள்ல கொண்டு வந்திருக்கக்கூடியது ஆனால் நாம் தொடர்ந்து சொல்வது இங்க இருக்கக்கூடிய எம்பி இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி வளர்ச்சி வேண்டாம் என்கின்ற பிடிவாதத்தில் இருக்கக்கூடிய எம்பி இன்னொரு பக்கம் ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே பாலம் கட்டக்கூடிய ஒரு கட்சி பாலம் அப்படியே வாங்கியிருப்பாங்க எனக்கு கமிஷன் கொடுப்பாங்க ஏன் பாலம் கட்டுறாங்க தெரியாது பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோடு குண்டு கூலியுமா இருக்கும் அதை போய் அந்த வேட்பாளரோ கட்சியோ கண்ணை திறந்து கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு நாசப்படுத்தி வந்து வளர்ச்சியை பற்றி பேசுறாங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சாமானிய மனிதர்களுக்கும் தெரியும் கோயம்புத்தூர் இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக கமிஷன் பெறுவதற்காக வளர்ச்சி என்கின்ற வீக்கத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றனர் அது நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகர் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் கூட எல்லா சொந்தங்களுக்குமே இதை பற்றி தெரியும் அண்ணா அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே என்னுடைய சண்டை ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து இந்த வேட்பாளரை பாருங்க இந்த வேட்பாளரை பாருங்க இந்த வேட்பாளரை பாருங்க அதுக்காக இந்த தேர்தலுக்கு ஐயா நாம் இங்கே வந்திருப்பது ஒரு முக்கியமான நோக்கம் அடுத்த ஏழுநூறு நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை எப்படி மாற்றி காட்டப் போகின்றோம் என்கின்ற சவாலுக்காக இங்கே வந்திருக்கு மக்களுடைய அன்பை பெற்று கோயம்புத்தூரில் உண்மையான வளர்ச்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவைக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் இந்த அண்ணாமலை ஹாட்லைனாக இருப்பார் அண்ணாமலை இஸ் ஹாட்லைன் கோயம்புத்தூர்னுடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் இருக்கிறாங்க என்னுடைய வேலை இங்கே ஹாட்லைனாக வேலை செய்கிறது ஒரே ஒரு பட்டன் அதற்கான தீர்வு இந்த அண்ணாமலை யாரை பார்க்கணும் மத்திய அரசு ஒரு வேலையை கொண்டு வரணும் கொண்டு வந்தோம் மத்திய அரசு ஒரு கோரிக்கை வைக்கணும் கொண்டு வரணும் தொழிற்சாலைகளுக்கு ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியும் தொழிற்சாலைகளுக்கு பிரச்சனை வருவதும் அரசதை சரி செய்வதும் ஒரு சைக்கிளிக்கல் பினாமினி ஆனால் பிரச்சனை இருக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் சரி பண்ணணும் நாங்கள் இருக்கோம் ஆனால் நான் இங்கே கொண்டு வருவது பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருவது தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள்கிட்ட கொண்டு வர்றது உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இணைப்பு பாலமாக மிக வேகமாக வேலைகளை செய்து கோயம்புத்தூருக்கு உண்மையான வளர்ச்சியை கொடுப்பதற்காக வேட்பாளராக நான் களமிறங்கி இருக்கின்றேன் இதைதோ ரெண்டு வேட்பாளர்கிட்டையோ ரெண்டு கட்சியிட்டையோ சண்டை போடுறது அதே நேரத்தில் மாற்று அரசியல் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா பணபலத்தை வைத்து தீர்மானிக்கக்கூடிய அரசியல்ல மக்களை நம்பி சாமானிய மனிதர்களை நம்பி ஒரு சாதாரணமான மனிதர்கள் இந்த அரசியலை ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையிலும்

நீங்க மத்த கட்சிகளை இதே சவால் விட சொல்லுங்க மக்களின் மீது நம்பிக்கை இருக்கிறனால இதை சொல்றோம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் யாரு கான்ட்ராக்டர் இல்ல யாருமே ஹைவே கான்ட்ராக்டர் நீங்க சொன்ன கட்சியினுடைய தலைவர் யாரையெல்லாம் நிறுத்திருக்காங்க பாருங்க யாரையெல்லாம் திருச்சியில் நிறுத்திருக்காரு யாரையெல்லாம் இங்கெல்லாம் நிறுத்திருக்காங்க எத்தனை ஹைவே கான்ட்ராக்டர் நிக்கிறாங்க அவங்க ஆண்ட பொழுது சம்பாதித்த பணம் எல்லாம் யாரு கையில இருக்கோ அவர்கள் தான் இன்னைக்கு பாதி பேர் வேட்பாளர்கள் அது சாமானிய மக்களுக்கு அந்த வேட்பாளர் லிஸ்ட்டை பார்த்தாவே தெரியும் ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் தங்களுடைய கை காசை போட்டு வேலை செய்யறாங்க சுவரமா கை காசு அவங்க பெட்ரோலுக்கு பணம் போட்டுக்கிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு இதுதான் மாற்று அரசியல் இது மாற்று அரசியல் செய்யாமல் கல்லா பெட்டி கட்டினவங்களுக்கு எப்படி தெரியும் அதனால யார் என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்க வேண்டும் நாங்கள் சொல்லக்கூடிய மாற்று அரசியல் என்ன எடப்பாடி என்ன டீ குடிக்கணா கூட யார்ட்டையோ பணம் வாங்கி தான் டீ குடிப்பாராட்டு இருக்கு அதனாலதான் டீ குடிக்கிறது எக்ஸாம்பிளா கொடுக்குறாங்க நாங்க அப்படி இல்லை டீ குடிக்கணா கூட சொந்த காசுல டீ குடிப்போம் அதான் எங்களுக்கும் அந்த தலைவர்களுக்கும் அந்த கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் அதே போல உதயநிதி வந்து எய்ம்ஸ் எங்களை எடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவு அவ்வளவுதான் ஒரு செங்கலை கையில் எடுத்து ஒரு செங்கலை கொண்டு போய் பாருங்க பாருங்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் அறிவு இருக்கு அதனால தான் தொடர்ந்து சொல்கிறோம் அரசியலில் பக்குவப்படாதவர்கள் அறிவில்லை அறிவு இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு வந்து சமுதாய பணி செய்பவர்கள் இவங்கெல்லாம் வராம வெறும் ஒரு தாத்தா அப்பா பேர் இனிஷியலை வச்சு வந்தாங்கன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரே செங்கலை காட்டக்கூடிய புத்தி மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி நான் எத்தனை நான் சொல்றேன் அக்ரிகல்ச்சர் காலேஜ் மதுரை எங்க போச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆட்சி காலத்துல நாங்க வந்து சிப்காட் கட்டுவோம் எங்க போச்சு செங்கல் எங்க போச்சு இன்னைக்கு நாம் உறுதியாக சொல்லி இருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எய்ம்ஸ் மதுரை மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் டெண்டர் முடிஞ்சிருச்சு வேலை நடக்குது ஆனா நீங்க

இவங்க என்ன பண்ணிருக்காங்க காணா இவங்க செஞ்ச ஒரு ரெண்டு சாதனையை காணா இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு பாராளுமன்றத்துல மக்கள் இதற்கு பாடம் புகட்டுவார்கள் அதிமுக திமுக இப்ப ஒன்னா சேர்ல ஏப்ரல் பத்தாம் தேதி ஒன்னா சேருவாங்க அதிமுக திமுக ஒன்றாக சேருவதை கடைசி பத்து நாள்ல எதிர்பார்க்கிறேன் அன்னைக்குதான் பங்காளி கட்சிகளுடைய இன்னைக்கு ரெண்டு பேரும் தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் திமுக வரணுமே பணபலத்தை படைபலத்தை வச்சு அண்ணாமலையே தோற்கடிக்கிற திமுக அதே போல அதிமுக அதனால் நீங்கள் சொல்வது ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு மேல கடைசியில அவங்க ரெண்டு வேட்பாளர் ஒரு வேட்பாளர் விட்டு கொடுத்து இன்னொரு வேட்பாளர் நிறுத்தி ஓட்டு டிரான்ஸ்பர் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இது வந்து கேரளாவில் பார்த்திருக்கும் இடத்துல பார்த்திருக்கும் கோயம்புத்தூர்ல தமிழக அரசியல்ல முதல் முறையாக இங்க நடக்கும் அதையெல்லாம் தாண்டிதான் நம்முடைய வெற்றி மக்களுடைய அன்பு நம்மகிட்ட இருக்கும் பொழுது பங்காளி கட்சிகள் என்ன வேணாலும் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டோம் அன்கோ கோ போட்டுக்கிட்டோம் திரை மறைவுல பேசிக்கிட்டோம் விட்டு கொடுத்துக்கிட்டோம் ஒரே கான்ட்ராக்டர் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஹைவே கான்ட்ராக்டர் இப்ப ஆட்சியில் இருக்கும் போது ஹைவே கான்ட்ராக்டர் ரெண்டு பேத்துக்கு பண சப்ளை ஒரே ஹைவே கான்ட்ராக்டர் அதற்கெல்லாம் கோயம்புத்தூர் மக்கள் மயங்க போவது கிடையாது அதற்கு நாங்கள் பயப்பட போவதும் கிடையாது அண்ணா இவர்கள் யாரும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இவங்க எல்லாம் பணத்துல கொள்ளையடிச்சு அதுல ஒரு ரெண்டு குரூப்பை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் பண்றோம் நீங்க சொல்ற பேரோ நீங்க சொல்ற கட்சி தலைவர் இவங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது மக்கள் நாயகனாக மக்களுக்காக பணி செய்து வெற்றியோ தோல்வியோ மக்கள் இருக்கிற அரசியல்வாதி கிடையாது இவங்க எல்லாம் அஞ்சு வருஷம் மந்திரியா இருந்திருக்காங்க சம்பாரிச்சுட்டாங்க அடுத்த பத்து வருஷம் செலவு பண்ணுவாங்க பத்து வருஷம் ஒரு ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் என்னதான் சூழல் மக்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் பழைய தலைவர்கள் கிடையாது ஒரு பெனாயில் வாங்கினா பத்து ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு வாங்க கொரோனா காலகட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நூறுரூவா ரூபாய் பில்ல பெட்ஷீட்டை ஐநூறு எழுது அப்படித்தானே கொள்ளையடிச்சவங்க அல்லது ஒரு திட்டத்தை மத்திய அரசு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல முப்பது கமிஷனை கொள்ளையடி அதிலே வந்த பணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு பேசுறாங்க இவங்க என்ன மக்கள் தலைவர்கள் இவங்க என்ன சமுதாய தலைவர்கள் இவங்க என்ன அடிப்படை மாற்றம் பண்ணிருக்காங்க கோயம்புத்தூர்ல என்ன அடிப்படை மாற்றம் ஊரு சூடானது ஒரு குழுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமான்னு மாஸ்க் போடாம ஒரு மூச்சில் ஒரு துகள் கலக்காம போக முடியுமான் ஒரு ஆரோக்கியமான சாலைகள் இங்க இருக்காங்க ஒரு நல்ல ஒரு பார்க் இருக்கானு மக்கள் எங்கேயாச்சும் குழந்தைகளை கூட்டு நடந்து போக முடியுமான்னு என்ன செஞ்சிருக்காங்க என்ன வளர்ச்சிங்கிறாங்க நீங்க வளர்ந்துட்டா வளர்ச்சியா பத்து வருஷம் மந்திரியா இருந்து கொள்ளையடிச்சு ஊழல் பணத்தோட இடத்துல பதுக்கி வச்சுட்டு அது தேர்தல் நடத்தின் போது பணம் கொடுப்பதற்காக பணத்தை அள்ளி இறைத்தால் அது வளர்ச்சியா அது வீக்கம் அது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றாங்க போஸ்ட் மேல வேலை பார்க்கறதுக்கு ஒரு கட்சியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி வரப்போது வேலை செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம் மக்கள் எங்க கிட்ட கேள்வி கேட்க போறாங்க நாங்க ஓட்டு போட்டா நீங்க மத்திய அரசு என்ன சரி போஸ்டமை நீங்க என்ன பண்றீங்க இல்ல மத்திய அரசு யாராச்சும் வந்தா இதை போய் நாங்க செஞ்சு அதுக்கு அதுக்கு பாராளுமன்ற தேர்தல் நிக்கறீங்க அது இந்திய கூட்டணி வராது என்பது முழுமையாக தெரிஞ்சு எதுக்கு எவ்வளவு பிரச்சாரம் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் மோடி மோடியா வரப்போறாங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் அவர்களோடு இருக்கக்கூடிய வேட்பாளர் நமக்கு வேண்டும் ஹாட்லைன் வேண்டும் ஒரு பட்ட பிரஸ் பண்ணா தீர்வு வேண்டும் மக்கள் எக்ஸ்கியூஸ் கேட்கறக்கு இல்ல எம்பி ஆயிட்டீங்க ஏவாயில நடக்கல இல்லைங்க ஆட்சி பிஜேபி வந்துருச்சு நான் என்ன பண்றது அதான் பத்து வருஷமா எக்ஸ்கியூஸ் பத்து வருஷமா என்ன காரணம் சொன்னாங்க ஏன்னா கோயம்புத்தூர் விமான நிலைய வேலை நடக்கல கோயம்புத்தூருக்கு ஏன் ரயில்வே ஸ்டேஷன் வேலை நடக்கல கோயம்புத்தூருக்கு ஏன் சாலை வசதி நடக்கல நாங்க என்னப்பா பண்றது அங்க மோடி ஐயா இருக்கிறாங்க நாங்க வேற கட்சி அந்த எக்ஸ்கியூஸ் கொடுத்து எந்த வேலையும் செய்யாம தப்பிச்சுட்டு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அதற்கெல்லாம் பதில் நாங்க எக்ஸ்கியூஸ் கொடுக்க விரும்பலீங்கன்னா வேலை செய்கின்றோம் ஏழுநூறு நாட்கள்லயே நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க ஐந்து வருடம் கூட நீங்கள் பொறுத்திருக்க வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த மாற்றத்தை காட்ட போகின்றோம் என்று மக்களுடைய அன்புக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தீர்வு கொடுக்க போறோம் அல்லது அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி என்பது ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் ஆறு சட்டமன்றத்திற்கும் தனித்தனியாக சூலூர் பல்லடத்தினுடைய பிரச்சனை வேறு கோயம்புத்தூர் நகரத்தினுடைய பிரச்சனை வேறு கவுண்டம்பாளையம் கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை வேறு கோயம்புத்தூர் மத்திய பகுதியினுடைய பிரச்சனை வேறு அதனால் எங்களை பொறுத்தவரை ஆறு சட்டமன்றத்திற்கும் தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதி இருக்கின்றோம் அது எல்லாத்துக்கும் டைம்லைன் போட்டு இதுக்குள்ள அதை செய்து காட்டுகின்றோம் என்று டைம் லைனோடு தாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்க போறோம் யார் சொன்னாங்கண்ணா ஆனால் காலங்காத்தால ரெண்டு மணிக்கு போய் வீட்டில் கதவை தட்டி க கைது பண்றாங்களா ஜனநாயகமா சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டா சேஷாத்ரி போன்றவர்களை கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்கிறது அது ஜனநாயகமா அது ஜனநாயகமானு கேட்கிறேன் ஆனால் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒருவருக்கு தகுதி இல்லைன்னா எப்படி ரஷ்யாவில் ஸ்டாலின்ங்கிற பேரு ஜனநாயகத்துக்கு எதிராக இருந்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்கின்ற பெயரும் ஜனநாயகத்துக்கு எதிராக தான் இருக்கிறாங்க இரண்டு ஸ்டாலினுக்கும் ஒப்பிகை போட்டீங்கன்னா எந்தவித மாறுபாடும் இல்லை அவங்க சீக்கிரட் போலீஸை வச்சு ரெண்டு மணிக்கு தூக்குவார் இவர் ஸ்டேட் போலீஸை வச்சு மூணு மணிக்கு கரெக்ட் பண்ணுவார் அதனால ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவருக்கு தமிழகத்திலே உரிமை இல்லை என்றால் அது அண்ணன் ஸ்டாலின் அவர் நன்றி அண்ணன்